Om Sakthi Nattu Vaithiya Salai.
என் பேர் தனலட்சுமி. நான் சிவகாசியிலேருந்து வர்றேன். எனக்கு மூணு வருஷமாக மூட்டு வலி ரெண்டு கால்லையும் இருந்தது. இப்போ இங்கே வந்து Om Sakthi Nattu Vaithiya Salaiக்கு வந்த பிறகு எனக்கு வந்து இப்போ ஓரளவுக்கு குணமாயிருச்சு. நான் ரொம்ப நம்பிக்கையோடு வந்தேன். இந்த ரெண்டு காலுக்கு ட்ரீட்மெண்ட் எடுத்திருக்கிறேன். வரும்போது கார்லேருந்து இறங்கி எட்டு கூட வைக்க முடியாமல் வந்தேன். இப்போ இங்கே வந்து ட்ரீட்மெண்ட் பார்த்த பிறகு நானாக இறங்கி நடக்கிறேன். எனக்கு அது பூர்ண திருப்தியாக இருக்குது. சார் இன்னும் ஒரு ரெண்டு தடவை வர சொல்லியிருக்கிறாங்க. நான் வந்து காமிச்சிட்டு இன்னும் நல்லா குணமான பிறகு நான் ஃபுல் ஃபுல் என்னோட இதை ஃபுல் ரிசல்ட்டை உங்களுக்கு கொடுப்பேன். எனக்கு அஞ்சு வருஷம் கேரண்டி கொடுத்துருக்குறாங்க வலி வராமல் இருக்கிறதுக்கு. அதுக்கு இடையில வலி வந்துச்சு அப்படின்னா நீங்கள் வந்து ஃப்ரீயாக ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கோங்கன்னு என்கிட்ட சொல்லியிருக்கிறாங்க. இன்னும் ஒரு ரெண்டு மாதத்துக்கு ஒருக்க ஒரு ரெண்டு தடவை செக்கப்புக்கு என்னை வர சொல்லியிருக்கிறாங்க. வந்து வந்தால் ஹண்ட்ரட் பர்சன்ட் எனக்கு தீர்வு கிடச்சிரும். நான் முழு நம்பிக்கையோடு இருக்கிறேன்.
Om Sakthi Nattu Vaithiya Salai, நான்கு டவர் அருகில், Kandasamy mill, Vellarivelli, Edappadi. Cell nine six five double nine five zero three double nine six three eight five nine double two zero double six. எங்களுடன் இணைந்து எலும்புகளை இளமையாக்குங்கள், முதுமையை விரட்டியடிப்போம்.